Hi, hello, வணக்கம். This is me Dr.PAVITHRA, Homoeopathy Consultant and Medical Astrologer. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது வந்துட்டு புத்தாடை அணிவதற்கான சிறந்த நாள், நட்சத்திரம், திதிகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். என்ன மேடம் புது ட்ரெஸ் போடுறதுக்கெலாம் நாள் நட்சத்திரம் பார்க்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆமாம், பார்க்கணும். புத்தாடைகள் அணிவதற்கும் நாள் நட்சத்திரம் பார்க்கறது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்கள் ஒரு புது ட்ரெஸ் போடுறதுக்கு நல்ல நாள் நட்சத்திரம் போட்டிங்கன்னா உங்களுக்கு மிகச்சிறந்த ஐஸ்வர்யம், செல்வ செழிப்பு கிடைக்கும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். ஒரு நல்ல நாளில் வந்துட்டு நீங்கள் புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டிங்கன்னா உங்கள் உடம்புல இருக்க நோயே நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு தடவையுமே வந்துட்டு புது ட்ரெஸ் போடும்போது நல்ல நாள் நட்சத்திரம் பார்த்து போடுறது ரொம்ப ரொம்ப அவசியம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கக்கூடியது வந்து என்னென்னா, எந்த மாதிரி நட்சத்திரத்துலையும் திதிகள்லையும் நாட்கள்லையும் புத்தாடைகளை அணியக்கூடாது அப்படின்றத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்துட்டு செவ்வாய்க்கிழமைகளிலும் சனிக்கிழமைகளிலும் ஞாயிற்றுக்கிழமைகள்லாம் வந்துட்டு புத்தாடை அணிப்பதை வந்துட்டு புது ட்ரெஸ் போடுறத வந்துட்டு தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்துட்டு மூல நூல்களில் அப்படின்னா, செவ்வாய் சனிகளில் 1000 குணங்கள் கூடினாலும் செவ்வாய் சனிக்கிழமைகளில் புதிய காரியங்களை செய்வது தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் சாட்டர்டே இல்லாட்டி டியூஸ்டே இந்த டேஸில் வந்துட்டு புது ட்ரெஸ் போடுறத கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடுங்க. ஆல்ரெடி யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, சதுர்த்தி திதியில் வந்துட்டு புது ட்ரெஸ் போடுறதையும் அவாய்ட் பண்ணிக்கணும். சதுர்த்தி திதி அது எப்போ வரும் எங்களுக்கு தெரியாதே அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா, அமாவாசையிலேருந்து 4வது நாள் வந்துட்டு சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி பௌர்ணமியிலேருந்து 4வது நாள் வந்துட்டு சதுர்த்தி. ஸோ இந்த 4வது நாளான சதுர்த்தி அன்னைக்கு வந்துட்டு புத்தாடைகள் அணிவதை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த மாதிரி இப்போ நம்ம சொன்ன டியூஸ்டேலேயோ இல்லை சாட்டர்டேலேயோ இந்த சதுர்த்தி திதியிலையோ புத்தாடைகள் போடும் பொழுது உடலில் வந்துட்டு புதிய விதமான நோய்கள் ஏற்படும். இல்லாட்டி வழக்கு இந்த ஏதாவது ஒரு சில பிரச்சனைகளை வந்துட்டு கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ புத்தாடைகள் அணிவதற்கு இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அதே மாதிரி என்ன மாதிரி நட்சத்திரங்களில் வந்துட்டு நீங்கள் புது ட்ரெஸ் போடும்போது உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஹஸ்தம் நட்சத்திரத்தன்னைக்கு புது ட்ரெஸ் போடுறது மிகச்சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உத்திரம் நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம், புனர்பூசம் நட்சத்திரம், பூசம் நட்சத்திரம், அனுஷம் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். இப்போ நம்ம சொல்லியிருக்க இந்த மாதிரி நட்சத்திரங்கள் அன்னைக்கு நீங்கள் புது ட்ரெஸ் போடும்போது உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும்.
சரி மேடம், இந்த நட்சத்திரங்கள் சொல்லிட்டீங்க, திதிகள் சொல்லிட்டீங்க, இது எல்லாமே ஓகே. இப்போ வந்துட்டு என்ன மாதிரி டேஸ், இப்போ மண்டே, டியூஸ்டே எல்லாருக்கும் ஈஸியாக தெரியக்கூடிய விஷயங்கள் வந்துட்டு இந்த டேஸ் தான். ஸோ நாள், இந்த மாதிரி நாட்களில் போட்டால் என்ன மாதிரி பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத சொல்கிறேன். இப்போ ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நீங்கள் புது ட்ரெஸ் போட்டீங்க அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு இருக்க நோய் வந்துட்டு இன்னும் அதிகமாகிக்கிட்டே போகும். ஸோ நோய் விருத்தி ஆகும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ட்ரெஸ் போட்டீங்க அப்படின்னா. ஸோ அப்போ என்னென்ன கிழமையில ட்ரெஸ் வந்துட்டு புது ட்ரெஸ் போடக்கூடாது அப்படின்னா சண்டே, டியூஸ்டே, சாட்டர்டே இந்த 3 நாட்கள்லையும் வந்துட்டு புது ட்ரெஸ் போடுறத வந்துட்டு அவாய்ட் பண்ணிடுங்க. செவ்வாய்க்கிழமை போட்டால் என்ன நடக்கும் அப்படின்னா அக்னி பயம், ஏதாவது வந்துட்டு தீ விபத்து இது சார்ந்த விஷயங்கள்ல வந்துட்டு ரொம்ப பயம் அதிகமாக இருக்கும். சரி மேடம், புதன்கிழமை ட்ரெஸ் போட்டால் புது ட்ரெஸ் போடும்போது என்ன விதமான பலன்கள் அப்படின்னா தன தானியம் கிடைக்கும். புதன்கிழமை புத்தாடை அணிந்தால் தன தானியம், செல்வ செழிப்பு கிடைக்கும். அதே மாதிரி வியாழக்கிழமை வந்துட்டு புத்தாடை அடையும் போது வந்துட்டு உடல் ஆரோக்கியம் பெறும். ஏதாவது ஒரு ரொம்ப நாளாக நோயில் இருக்கீங்க அப்படின்னா வியாழக்கிழமை வந்துட்டு புது ட்ரெஸ் போடுங்க. அது ஒரு ஹேபிட்டாக வச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்க நோய் வந்துட்டு சீக்கிரமாக சரியாகிடும். வெள்ளிக்கிழமை வந்துட்டு புது ட்ரெஸ் போட்டிங்கன்னா வந்துட்டு சுப யோகம் கிடைக்கும், நல்ல வந்து சுபிட்சமான பலன்கள் எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி சனிக்கிழமை வந்துட்டு புத்தாடை போட்டிங்க அப்படின்னா அதிகப்படியான பய உணர்வுகள் வந்துட்டு கிடைக்கும், மகா பயம் ஏற்படும் அப்படின்றத நம்ம மூல நூல்களில் சொல்லியிருக்காங்க. ஸோ இனிமேல் நீங்கள் ஒவ்வொரு தடவையுமே வந்துட்டு புத்தாடை அணியும் பொழுது இந்த மாதிரி நாள் நட்சத்திரங்களை பார்த்து பண்ணீங்க அப்படின்னா மிகப்பெரிய செல்வந்தராகவும் நல்ல கிடைப்பதற்கான ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்மளுடைய ASTRO VENNILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you so much.